சுடரே, பொழிலே புகழே பொன்னின் மணியே, திருவே உருவே திங்க குளிரே, தருவே நிலவே நிழல்தரு சுகமே, உன்னை தமிழ்தாயே உன்னை வாழ்த்தி வணங்கி எனது உரையை தொடர்கிறேன். இந்த புதுமை இலக்கிய தண்டனுடைய தலைவர் ஐயா பாவலர் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவர் எனக்கு முன்கூட்டியே தெரியலை, இப்ப தெரிஞ்சிருக்கு. அவருக்கு பல்லாண்டு வாழ்க வாழ்க வாழ்த்து. மற்றும் இங்கு வந்திருக்கிற அனைத்து தமிழ் சான்றோருக்கும், வளர்பிறை வளர்க்க வந்திருக்கின்ற தமிழ் சான்றோருக்கும், கல்லூரி முன்னாள் பேராசிரியர் பொன்னடி பொன்னடி பூமியில் படாம வருகின்ற முன்னாள் கல்வி பேராசிரியர் அவர்களுக்கும் வணக்கம். நமது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தமிழருக்கெல்லாம் முதல் நாள் தை திங்கள் மார்கழி உச்சியில் மலர்ந்த தை ஒன்று தமிழ் புத்தாண்டு என்று உலகுக்கு அறிவித்த நமது முத்தமிழ் கலைஞர் எழுதிய ஆஹ் பொங்கல் வாழ்த்து கவிதையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கின்றேன். பேரன்பு கொண்டோரே, பெரியோரே, பெற்ற பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் ஒன்றென கருதும் நல் இள செல்வங்களே, ஒரு வயிற்றில் பிறப்பதற்கு அவ்வயிற்றில் இடமில்லை. அதனாலே ஒரு கோடி தாய் வயிற்றில் பிறந்திட்ட உடன்பிறப்பு தமிழர்களே, அனைவருக்கும் வழங்குகின்றேன் பொங்கல் புதுநாள் வாழ்த்துக்கள். ஏற்றுகிறேன். வண்ண தமிழெடுத்து என்ன சித்திரம் தீட்டுதற்கு வந்துட்ட புலவர்களே வணக்கம். பொங்கல் என்னும் தலைப்பினிலே கவிபாட நீவீர் பொங்கித்தான் வந்திருப்பீர் நான் அறிவேன். உணவு பொங்கி வந்திருப்பீர் என்றேனா, உணர்வு பொங்கித்தான் வந்திருப்பேன் என்றேன். உன் போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் சிலம்பொலி கேட்குது, சிந்தையெல்லாம் இனிக்குது. ஆயிரம் நிலவுகள் ஆயிரம் மாதர்கள் ஆயிரம் கதிரவன் ஆயிரம் ஆடவர்கள் ஞாயிறு போற்றினர் ஞாயிறு போற்றினர். ஆயிரம் கோடியா ஆயினர் தமிழர், பாயிரம் பல பல பாடினார் தமிழர். பொங்கலோ பொங்கல் என பொங்கி மகளும் மாவிலை தோரணம் மஞ்சள் வாழை கோவிலிலே முரசம் கோலம் கண்டனர். பொங்கலோ பொங்கல் என உம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடி எனினும் காடு கொண்டு நாடாக்கும் குளந்தொட்டு வளம் பெருக்க கற்றனர் அந்நாள். வில் தோன்றும் தோள்களிலே அது வீரம் காட்டும், நெல் தோன்றும் வயலிலே அது வேளாண் திறங்காட்டும், சொல் தோன்றும் புதிது புதிதா அது மொழியின் வளத்தை காட்டும், எழுத்து சொல் இரண்டே அன்றி பழுத்த நெல் தொல்காப்பியம். தமிழர் தம் செழிப்புமிக்கு வாழ்வுக்கு தொகுத்தளித்தான் இலக்கண நூல். பொய்யா கனி தமிழால் குரல் நெய்தான் உலகுக்கு வள்ளுவனும். பெய்யாமழை பெய்தது போல் மகிழ்ச்சி கொள்வோம். அவன் பொய்யாமொழி கவி கேட்டு சிலம்பு வளையும் சீர்மேகலையும் சிந்தாமணியுடன் குண்டலகேசியும் அன்னை தமிழ் அணிகளா ஆயின. சென்னா புலவர் ஆற்றிய பணிகள் அண்ணா புலவர் கம்பரும் கூற்றரும் ஆற்றிய பணிகளால் எத்தனை நூல்கள் எத்தனை புலவர்கள் கற்றனர் மக்கள் உற்றனர் பெட்டகம் பெற்று நம் தமிழர் வாழ்ந்தன.
பல் முளைத்திட மழலை பருவா கிள்ளைகளுடன் பண்பார்ந்த பிள்ளைகளுடன் பொங்கலோ பொங்கல் என பொங்கி மகளும் ஆடி பாடும் அழகு திருநாள், அன்பு திருநாள், அமுத திருநாள். ஆம், அன்றொரு நாள் தேள்களென கணக்கின்றி கவலையை கொட்டிய போதும் தேன் ஒரு துளி இனிக்கும் சொல்லன்றோ இன்றைக்கும் பொங்கல் என்பது. ஆயா மகன் குழல் ஊத அதற்கு ஆயா மகள் குழல் தரவ என் தோளை தழுவதற்கு முன் காலைதனை அடக்குவாயின கை வளையல் குலுங்கிட காதலியர் காதலர்க்கு கடைக்கண்ணால் கட்டளையிடவும் கண்ணின் பார்வை கடைக்கண் பார்வை பார்த்து விட்டால் மண்ணின் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாமன பாவேந்தர் பாரதிதாசன் பாடல் வரியை செயல்படுத்தி செழித்து நிற்கும் சிங்கையர்களின் பொங்குற்ற தமிழர் உலவிய பூமி என்றும் இந்த தமிழ் பூமி. இந்த பூமியை ஈட்டியின் பாய்ச்சல் கண்டு இமை கொட்டியவன் கோழை என்றல்லவா வீரத்துக்கு இலக்கணம் தீட்டப்பட்டிருக்கிறது. இன்று இந்த வீரம் விலை கேட்கும் பொருளாகவும் தீரம் திக்கற்ற குழந்தை போல ஆகிவிட்டு அவலம் காண்கிறோம். அகழ்வாரை தாங்கும் நிலமாக இருக்கலாம், அதற்காக நமது பண்பாட்டை இகழ்வாரை தாங்கும் நிலைப்பாடு இருக்கலாமா? கொதித்து எழு பிறரை வதைத்தேன் என்று கூற மாட்டேன். நம்மையே நம் பலியாக்கி கொள்ள நேரிடனும் பரவாயில்லை, நமது பழம்பெருமைக்கு ஊறு நேரிடுகிற என்கிற காண்பொழுது ஆமைகளாய் ஊமைகளாய் அடங்கி கிடக்கலாமா? அதற்கான அமையும் களத்தில் உயிரை சாவில் நட்டு உரிமைகளை வாழ வைப்போம் என்று இந்த பொங்கல் நாளில் சூளுரை ஏற்க அழைக்கின்றேன். மறுபிறப்பு என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனாலும் தமிழனின் மானத்துக்கும் வீரத்துக்கும் மறுபிறப்பு வேண்டும் என்று மன்றாடுகிறேன். யாரிடம்? தமிழன் தமிழனுதான் மன்றாடுகிறேன். என் கோரிக்கை நிறைவேறிட இந்த பொங்கல் இனிதே பொங்குக. இந்த கவிதையை சொல்லிட்டு ஐயா, நம்ம கலைஞர் ஐயாவுக்கு ஒரு நெருக்கடி வந்துதான். தாம்பரத்துல கல்லூரியில கூப்பிட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு மேடை புள்ளிக்கு அவரு ஒரு மணி நேரமா அரை மணி நேரமா பேசணும். அது இலக்கிய சொல்லுல சங்ககால இலக்கியத்துல அந்த புள்ளிக்கு ஒரு பேர் இருந்துட்டு அதை இவர் சொல்லுவாரா சொல்ல மாட்டாராங்கிறதுக்காண்டி அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம ஐயா வந்து சொல்லியிருக்காரு, புள்ளினா ஒரு எழுத்து முடிஞ்சதும் புள்ளி வைக்கிறது, எழுத்துக்கு மேல ஒரு புள்ளி வைக்கிறது, கோலம் போடும் பொழுது ஒரு புள்ளி வைக்கிறது, புள்ளி மான், இப்படி அவர் இலக்கியத்துல ஒரு மணி நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் சொன்னாராம், நண்டுக்கு வந்து ஆஹ் வயல்ல வாழ்ற நண்டும் கடல்ல வாழ்ற நண்டு நம்ம சாப்பிடுற நண்டுக்கு சங்ககால இலக்கியத்துல புள்ளி புண்ணு புள்ளின்னு பேரு அப்படின்னு சொல்லி அந்த இதை நேரம் பண்ணாங்களாம். அதை கொடுத்தவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். அது மாதிரி இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துற நம்ம ஐயாவுக்கு பிறந்த நாள். அது எனக்கு அவ்வளவு வாழ்த்துறதுக்கு எனக்கு தெரியாது, இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவு வாழ்த்துறேன். அனைவரும் சேர்ந்து பூ மாறி பொழிவோம், புகழ் மதுரை பாடுவோம், தேன்மதுரை தீரங்களா ஓடுவோம். பல பதிகள் இருந்தாலும் நமது ஐயாவை பெரும் தலைவராக வாழ வேண்டும் என்று செவ்வானத்தில் பூத்து குலுங்குகின்ற நட்சத்திரம் போல் பல்லாண்டு பல்லாண்டு பலாயிரம் கா ஆண்டு வாழ வாழ வாழ்த்தி எனக்கு இந்த வாய்ப்பு தந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஐயாவுக்கு நன்றி கூறி.